சுகமே சூழ்க. இன்னைக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு செவ்வாய்க்கிழமை, முழு பௌர்ணமி, கூடவே வந்து புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி ஒன்றாம் தேதி, அதுவும் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கு. பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு சந்திரனை குறிக்கும். நம்ம பல பேர் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது, திருச்செந்தூர் முருகனை போய் தரிசிக்கிறதுன்னு ரொம்ப சிறந்த ஒரு பழக்கம் அது. அப்படி போக முடியாதவங்க அவங்க வீட்டு மொட்டை மாடியில் போய் நிலவை தரிசிக்கலாம். அவங்க வீட்டு வாசல்ல வந்து வெளில வந்து நிலவை தரிசிக்கலாம். தங்களுடைய கனவுகள், லட்சியங்கள், அவங்க எதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க என்ன வேணும், அதெல்லாமே வந்து நிலவை பார்த்து, ஏன்னா இயற்கையின் பெரிய கொடை இல்லையா அது, அந்த முழு வெண்ணிலவை பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு வணங்கி அதன் பிறகு பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தங்களுடைய தாயார் அல்ல அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை இன்னைக்கு இன்னும் சிறப்பாக செய்யறது, எல்லா நாளும் உதவிகள் செய்யணும், இன்னைக்கு இன்னும் அதிகமாக செய்யறது, இல்லை அவங்களுக்கு ரொம்ப நாளாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறது, இது எல்லாமே அந்த சந்திரனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு முழுவதுமாக கொடுக்கும். போலவே புரட்டாசி மாதம் இன்றைய தினத்துல பிறகுது அப்படிங்கிறப்போ உங்க வீட்டில் பெருமாளுடைய புகைப்படம் இருந்தாலே போதுமானது. அந்த perumal புகைப்படத்துக்கு காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு துளசி மாலை சாத்துங்க, துளசி தீர்த்தம் வச்சு வழிபடுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடே கடவுளை வந்து ரொம்ப நெருக்கமாக நீங்கள் போய் தரிசிக்க முடியும். துளசி தீர்த்தமும் துளசி இலையும் சாற்றி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வந்து கேட்டு வேண்டுதல் வைத்து உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, என்ன நிறைய பட்சணங்கள் செய்யலாம், வடை, பாயாசம், பானகம் எல்லாமே பண்ணலாம். பட் உங்களுக்கு என்ன முடியுமோ, ஒரு வெறும் கல்கண்டும் திராட்சையும் தான் என்கிட்ட இருக்கா, அதை கொடுங்க. அடுத்த புரட்டாசிக்கு நான் இன்னும் இன்னும் சிறப்பாக நான் வந்து வணங்கணும், அதுக்கேற்ற பொருளாதார முன்னேற்றத்தையும் சூழலையும் எனக்கு கொடு பெருமாளே அப்படின்னு அவர்கிட்டே கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வணங்கணும். ஆனா எல்லா வசதி வாய்ப்புகளும் வச்சுக்கிட்டு அவருக்கு எதுவும் கொடுக்காம இருந்துடாதீங்க, அது இன்னும் பெரிய தவறாயிடும். ஸோ உங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்ப பெருமாளை நல்லா வணங்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு வீட்டு பெரியவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களுக்கு உதவிகளையும் செஞ்சு அவங்களுக்கு வேணுங்கிற பொருட்களையும் வாங்கி கொடுத்து அந்த பெரியவங்களுடைய தாய்மார்களுடைய அன்பையும் வாங்கிக்கோங்க. அதுதான் பௌர்ணமி வழிபாடு, இதுதான் புரட்டாசி வழிபாடு. இந்த புரட்டாசியில நாலு சனிக்கிழமைகள் வருது. அதில் ஒன்று ஏகாதசி, ஒன்று திருவோண நட்சத்திரம்லாம் வருது. அதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகள் நிறைய சொல்ல போறேன். கீப் வாட்சிங். சுகமே சூழ்க.